சென்னை வேளச்சேரியில் திமுக நிகழ்ச்சி பாதுகாப்பு பணியில் இருந்த காவலரை மது போதையில் அக்கட்சியினர் சிலர் தாக்கியதாக கூறப்படும் காட்சி வெளியான நிலையில் அவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் அல்ல என வேளச்சேரி போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். கதிரவன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
சென்னை வேளச்சேரி காந்தி சாலையில் இருக்கக்கூடிய நூத்தி எழுபத்தி ரெண்டாவது வார்டு பகுதியில் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்க நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. இதில் அமைச்சர் மாசு அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார். இதற்காக அந்த பகுதியில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் அதிக அளவில் கூடியிருந்தனால போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருப்பதற்காக வேளச்சேரியை சேர்ந்த காவலர் காமராஜ் என்பவர் அங்கு போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது இரண்டு நபர்கள் மது போதையில அங்கு தகராறில் ஈடுபட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்ததாகவும் அவரை அந்த காவலர் காமராஜர் அங்கிருந்து கலைந்து போக கூறிய போது அந்த இருவரும் காமராஜரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு காமராஜர் அவர்களை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியான வெளி வெளியான நிலையில போலீசார் வந்துட்டு விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் விஜய் விஜய் பிரதீப் மற்றும் அவர் தந்தை கணேசன் என்பதும் இருவரும் கட்சி நிர்வாகிகள் எனவும் மேடை அமைத்தல் போன்ற பணிகளை செய்து வருவர் எனவும் மது போதையில் தந்தை மகன் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டதாகவும் அவரை தடுத்த போது காவலர் வாக்கு காமராஜிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தள்ளுவனதாகவும் போலீசார் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். அது தொடர்பான வீடியோ காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.